வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைங்களுக்கு வந்து ஃபோன் கொடுத்து விளையாடாம அவங்களோட விளையாட்டு ஜாமானை வச்சு ஒரு பெரிய விளையாட்டு மாதிரி எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருக்காங்க. ரோடு, காடு, ஃபார்ம் ஹவுஸ்லாம் எப்படி இருக்கும்னு. ஸோ முதல்ல ரோட்ல ஆட்டோ, காரு, பஸ்ஸு இதெல்லாம் எப்படி போகுதுங்கிறத அவங்க காமிச்சிருக்காங்க ரோடு போட்டு. அதுக்கப்புறம் ஒரு அழகான காடு காமிக்கிறாங்க. அந்த காட்டுல என்ன காமிக்கிறாங்க? சிங்கம் இருக்கு, வரிக்குதிரை இருக்கு, யானை இருக்கு, ஒட்டகச்சிவிங்கி இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம நாட்டோட தேசிய விலங்கு புலி அது கூட இருக்கு, அதோட குட்டி கூட இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு அவங்க ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துல ஒரு அருவி விழுகுது. அந்த அருவியோட தண்ணி ஒரு குளத்துல வந்து தேங்குது. அந்த குளத்துல வாத்து எல்லாம் கூட இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அழகா சொல்லியிருக்காங்க. பக்கத்திலேயே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு. அந்த ஃபார்ம் ஹவுஸ்ல அந்த ஒரு அழகான வீடு, ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ஆடு, மாடு, குதிரை, கோழி, சேவல், பன்னி இதெல்லாம் கூட அந்த ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு அழகான ஒரு வேலி கூட இருக்கு. அங்கேயே வந்து சின்னதா வந்து ஒரு வயல்வெளியும் இருக்கு. அந்த வயல்ல உழுகிறதுக்கு தேவையான ட்ரக்கு அதெல்லாமும் அங்க இருக்கு. மாடு எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் இது என்னது? வானத்துல தான் ஏரோப்ளேன் பறக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க ரொம்ப அழகா காமிச்சிருக்காங்க. அடுத்தது என்ன இருக்கு? ரயில்வே பாதை, அதுல ட்ரெயின் ஓடுது. அதுக்கு அடுத்தது என்ன இருக்கு? கடல் இருக்கு. கடல்ல என்ன இருக்கு? ஜெல்லி ஃபிஷ் இருக்கு, ஃபிஷ் இருக்கு, பெரிய மீன் இருக்கு, சின்ன மீன் இருக்கு, ஸ்டார் ஃபிஷ் இருக்கு. அது மட்டும் இல்ல, கடல்ல தான் போட் ஓடும், கப்பல் ஓடும், எல்லாமே அவங்க ரொம்ப அழகா காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஃபாரஸ்ட்க்கு டார்க் கிரீன், ஃபார்ம் ஹவுஸ்க்கு கொஞ்சம் லைட் கிரீன், கடலுக்கெல்லாம் வந்து ஒரு லைட் ப்ளூ, வானத்துக்கு இன்னும் லைட் ப்ளூ, அந்த மாதிரி வித்தியாசப்படுத்தியும் குழந்தைங்களுக்கு காமிச்சிருக்காங்க. ரோடையும் காமிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.